அப்போஸ்தலருடைய நடவடிகள் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய் இரண்டு இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளையாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவிலுள்ள ஜப ஆலயங்களுக்கு நிரூபங்களை கேட்டு வாங்கினான் மூன்று அவன் பிரயாணமாய்ப் போய் தமஸ்குவுக்குச் சமீவித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது நான்கு அவன் தரையிலே விழுந்தான் அப்பொழுது சவுலே சவுலே நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான் ஐந்து அதற்கு அவன் ஆண்டவரே நீர் யார் என்றான் அதற்கு கத்த நீ துன்பப்படுத்துகிற நானே முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார் அவன் நடுங்கி திகைத்து ஆண்டவரே நான் என்ன சித்தமாயிருக்கிறீர் என்றான் அதற்கு கத்த நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார் ஏழு அவனுடனே கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் கேட்டும் ஒருவரையும் காணாமல் பிரமித்து நின்றார்கள் கண்களை திறந்த போது ஒருவரையும் காணவில்லை அப்பொழுது கைலாகு கொடுத்து அவனை தமஸ்குவுக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள் ஒன்பது அவன் மூன்று நாள் பார்வையில்லாதவனாய் பூசியாமலும் குடியாமலும் இருந்தான் பத்து தமஸ்குவிலே அனன்யா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான் அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார் அவன் ஆண்டவரே இதோ அடியேன் என்றான் பதினொன்று அப்பொழுது கர்த்தர் நீ எழுந்து நேர்த்தெருவு என்னப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சுப்பட்டனத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான் தன்னிடத்தில் வரவும் இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்த வான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன் இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான் பதினைந்து அதற்கு கத்தர் நீ போ அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் பதினாறு அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார் பதினேழு வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து சகோதரனாகிய சவுலே நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கத்தர் நீ பார்வையடையும் படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார் என்றான் பதினெட்டு உடனே அவன் கண்களில் இருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது அவன் பெற்றான் பின்பு அவன் பண்ணி பலப்பட்டான் சவுல் உள்ள சீஷருடனே சில நாள் இருந்து இருபது தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான் இருபத்தி ஒன்று கேட்டவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு எருசலேமில் இந்த நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்களை நாசமாக்கி இங்கேயும் அப்படிப்பட்டவர்களை கட்டி பிரதான ஆசாரியர்களிடத்திற்கு கொண்டு போகும்படி வந்தவன் இவனல்லவா என்றார்கள் இருபத்தி இரண்டு சவுல் அதிகமாக திடன் கொண்டு இவரே கிறிஸ்துவென்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குவில் குடியிருக்கிற யூதர்களை கலங்க பண்ணினான் இருபத்தி மூன்று அநேக நாள் சென்ற பின்பு யூதர்கள் அவனை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள் இருபத்தி நான்கு அவர்களுடைய யோசனை சவுலுக்கு தெரிய வந்தது அவனை கொலை செய்யும்படி அவர்கள் இரவும் பகலும் கோட்டை வாசல்களை காத்துக் கொண்டிருந்தார்கள் இருபத்தி ஐந்து சீஷர்கள் ராத்திரியிலே அவனை கூட்டி கொண்டு போய் ஒரு கூடையிலே வைத்து மதில் வழியாய் இறக்கிவிட்டார்கள் இருபத்தி ஆறு சவுல் எருசலேமுக்கு வந்து சீஷருடனே சேர்ந்து கொள்ள பார்த்தான் அவர்கள் அவனை சீஷன் என்று நம்பாமல் எல்லாரும் அவனுக்கு பயந்திருந்தார்கள் இருபத்தி ஏழு அப்பொழுது பர்ணபா என்பவன் அவனை சேர்த்து கொண்டு அப்போஸ்தலரிடத்தில் அழைத்து கொண்டு போய் வழியிலே அவன் கத்தரை கண்ட விதத்தையும் அவர் அவனுடனே பேசினதையும் தமஸ்குவில் அவன் இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்து சொன்னான் எட்டு அதன் பின்பு அவன் எருசலேமிலே அவர்களிடத்தில் தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கருடனே பேசி தர்கித்தான் அவர்களோ அவனை கொலை செய்ய எத்தனம் பண்ணினார்கள் முப்பது சகோதரர் அதை அறிந்து அவனை செசரியாவுக்கு அழைத்துக் கொண்டு போய் தர்சுவுக்கு அனுப்பிவிட்டார்கள் நாடுகளிலெங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கத்தருக்கு பயப்படுகிற ஆவியின் ஆறுதலோடும் நடந்து போய் எல்லாரையும் சந்தித்து வருகையில் அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்தவான்களிடத்திற்கும் போனான் முப்பத்தி அங்கே எட்டு வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதம் கிடந்த ஐநேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான் முப்பத்தி பேதுரு அவனை பார்த்து ஐநேயாவே இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார் நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான் உடனே அவன் எழுந்திருந்தான் முப்பத்தி ஐந்து லித்தாவிலும் சாரோனிலும் குடியிருந்தவர்கள் எல்லாரும் அவனை கண்டு கத்தரிடத்தில் திரும்பினார்கள் யோப்பா கிரேக்கு என்று அர்த்தம் கொள்ளும் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள் அவள் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியால் செய்து கொண்டு வந்தாள் முப்பத்தி ஏழு அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணமடைந்தாள் அவளை குளிப்பாட்டி மேன் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள் யோப்பா பட்டணம் லித்தா ஊருக்கு சமீபமான வழியினாலே அவ்விடத்தில் இருக்கிறான் என்று சீஷர்கள் கேள்விப்பட்டு தாமதமில்லாமல் தங்களிடத்தில் வரவேண்டும் என்று சொல்லும்படி இரண்டு மனுஷரை அவனிடத்திற்கு அனுப்பினார்கள் முப்பத்தி ஒன்பது பேதுரு எழுந்து அவர்களுடனே கூட போனான் அவன் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்துக் கொண்டு போனார்கள் அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்கால் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை நாற்பது பேதுரு எல்லாரையும் வெளியே போகச் செய்து முழங்காற் ஜபம் பண்ணி பிரேதத்தின் புறமாய் திரும்பி தபித்தாளே எழுந்திரு என்றான் அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள் நாற்பத்தி அவன் அவளுக்கு கை கொடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி பரிசுத்த வான்களையும் விதவைகளையும் அழைத்து அவளை உயிருள்ளவளாக அவர்களுக்கு முன் நிறுத்தினான் நாற்பத்தி இரண்டு இது யோப்பா பட்டணம் எங்கும் தெரிய வந்தது அப்பொழுது அநேகர் கர்த்தரிடத்தில் ஆமன்